வணக்கம் நண்பர்களே. அடுத்த தலைமுறை வாழ்வதற்கு ஏற்ற பொருளாதார வாழ்க்கையோ தனிநபர் வாழ்க்கையோ ஏற்ற நாடாக, ஒரு பிரதேசமாக தமிழ்நாடு இல்லை, இந்தியா இருக்கிறதா என்று இப்போது தமிழ்நாடை ஆண்டு கொண்டிருக்கிற ஆட்சியாளர்கள் உடனே கோவப்பட்டு கேட்பார்கள். இந்தியா என்ன வாழுது, இந்தியாவில் நீங்கள் எந்த இடத்துலையும் இப்படி இருக்கா, தமிழ்நாடு அதில் இருக்குது இதில் இருக்குன்னு புள்ளி விவரங்களாக சொல்லுவாங்க. நான் புள்ளி விவரங்களுக்குள் போக விரும்பவில்லை. காரணம், இன்று காலையில் வந்திருக்கும் ஒரு செய்தி, அமெரிக்க SEI அங்கிருக்கும் பங்கு சந்தையை கண்காணிக்கக்கூடிய அந்த சட்டபூர்வமான அமைப்பு இந்திய தொழிலதிபர் அதானி அவர்கள் மீது குற்றம் சாட்டி ஒரு வாரண்ட் போட்டிருக்கு. இதை கென்யா அரசு அதானியினுடைய நிறுவனத்தினுடைய ஒப்பந்தங்களை கேன்சல் பண்ணியிருக்கு, ரத்து பண்ணியிருக்கு அதிகாரப்பூர்வமாக. இது சர்வதேச அளவில் நடந்து இந்திய நம்ம தேசிய அளவில் உள்ள செய்தி. ஆனால் இதில் ஒரு இருக்கும் குறிப்பிட்ட செய்தி, இணை செய்தி என்னவென்றால், இந்திய மின் பகிர்மான கழகங்கள், அதாவது EB, electricity board of ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒரு குறிப்பிட்ட மாநிலங்கள், அதில் தமிழ்நாடு இருக்குது. இவங்க அதிக விலை கொடுத்து இந்தியன் சோலார் எனர்ஜி லிமிடெட், இந்த கம்பெனியாக இந்திய அரசாங்கத்துடைய கம்பெனி, இவங்ககிட்ட அதிக விலை கொடுத்து EB power வாங்கணும், கரண்ட் வாங்கணும். அதற்கு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் அதிக விலை கொடுத்து வாங்கணும் அப்படின்னா, அதுக்கு பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்கறது வந்து அதானி கம்பெனி. சரி, அது ஒரு பக்கம். இதில் இந்திய தமிழ்நாடு அரசு மின்வாரியமும் இருக்குது. அப்போது இங்கே இருக்கிற அரசாங்கம், நாம் இங்கே இருக்கும் நமக்கு நேரடியாக உடனடியாக பதில் சொல்லக்கூடியவர்கள் தமிழக அரசு தான். தமிழக அரசு வந்து இந்திய இளைஞர்கள், தமிழக இளைஞர் குறித்த தமிழக இளைஞர்கள் இவருடைய நல்வாழ்விற்கான நல்ல எதிர்காலத்திற்கான ஒரு வளமான பொருளாதார பலம் கொண்ட ஒரு நாட்டிற்கான அடித்தளமே இல்லை. இதுக்கப்புறம் இவங்க அடித்தளம் எப்படி ஏற போகிறாங்கன்னு தெரியல. ஊழல் மிகுந்த அமைச்சர்களை இவர்கள் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருந்தால் இந்திய அரசியல் இப்போ இருக்கும் முதலமைச்சர் மட்டுமில்லை, அவர் வழித்தோன்றர்களாக வரக்கூடிய அத்தனை பேரையும் புறந்தள்ளும். காலம் புறந்தள்ளும். அது காலம் காத்திருக்கிறது. எதுக்கு காத்திருக்கு? தேர்தல் காத்திருக்கு. அதனால் முதல்ல அதானி வந்து மோடியோட நண்பர் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் விட்டுட்டு, இந்திய மன்னிக்கணும், தமிழ்நாடு மின்சார வாரியம் இந்த அதானியுடைய ஊழலில் ஒன்றும் எங்களுக்கு பங்கே இல்லைன்னு சொல்லி தமிழக முதல்வர் அறிவிக்கணும். அறிவிப்பாரா? அப்படி அறிவித்தால் அவர் அடுத்து ஒரு வாழத்தகுந்த பூமியாக தமிழகத்தை அவர் காத்து கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.